கும்பராசிக்கு கும்பராசி அன்பர்களே, உங்க ராசியிலேயே ஏற்கனவே சனி பகவான் உட்கார்ந்துக்கிறார். அவர் கூட இப்போ இன்னொருத்தர் வந்து சேர்றார். யாரு? ராகு பகவான். ஏற்கனவே வந்து என்ன சொல்லுவாங்க, தலை சும்மா மாதிரி ஜென்ம சனி, ஏழரை சனியில ஜென்ம சனி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ யார் வர்றாரு? இன்னொரு பன்னெண்டு நாள்ல ராகு வந்து சேர்றாரு. ஏழாம் இடம் என்ன? மனைவி ஸ்தானம், கலத்திர ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம். நண்பர்களிடத்திலையும் வீட்லயும் அமைதியா இருந்து கத்துக்குங்க, கோபத்தை குறைச்சிடுங்க. ஏன்னா இந்த ஏழாம் இடம் வந்து மனைவி. எதனா ஒண்ணு சொன்னீங்கன்னா சாப்பாடு கிடையாது நைட்டுக்கு. அதே சமயம் நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து போக பழகுங்கள். என் நண்பர்கிட்ட ஒண்ணு எப்பயுமே வந்து ஒரு நண்பர்கிட்ட கோவப்பட்டா கோச்சிங் போயிடுவார். ஆகினால பணத்தை சம்பாதிக்கலாம், நண்பரை சம்பாதிக்க முடியாது என்று கூறுவார்கள் பெரியவங்க. அதே சமயம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல கேது வந்து உட்கார்றாரு. ராசியில வந்து ராகுவும் சனினால கவலை கிடையாது. ஆனா ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்து சரி கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, சித்திரை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி குரு பகவான் பயிற்சி. அந்த குரு பகவான் கும்ப ராசியை பார்க்க போறார். ராசியில இருக்காரு சனி பகவானையும் ராகு பகவானையும் குரு பார்க்க இந்த பாவ கிரகங்கள்லாம் சுப கிரகங்களாக மாறி நன்மையை செய்ய போகிறது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கடன் சுமையும் தொழில் இருந்த மந்த நிலையும் ஓடோடிவிடும். குருவின் பார்வை கோடி நன்மையை தரும். ஆக கும்பராசிக்கு நிறைவு செய்து கொண்டு.